ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபோர் மினிட்ஸ் இருக்கு, முடிச்சுட்டு போயிடுவோம். அவ்வளோதான்.
ஜோஸ் இருக்கீங்களா?
சரி, இவர் நம்மளை கலாய்ச்சிட்டாராம்.
ம். என்ன என்ன
இந்த ம்
ம். சரி சரி.
అక్కడ చూడు. దీనికి ఏమి
எம்ப்ளாய்மெண்ட்
அப்படின்னா என்ன?
எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணிட்டு பதிவு பண்ணிட்டீங்களா?
எம்ப்ளாயிஸ் என்னத்த பதிவு பண்ணணும் லைவ்ல? எப்பா ஸ்ரீராம், ஒழுங்கா கேள்வி கேளுப்பா. நீ கேள்வியே ஒன்றும் விளங்கலை.
எயிட்டிஸ் யார் பாரு?
அவர் செவன்டிஸ் தாத்தா பேரை பாரு. ஓகே பர்வீன், பாய்ப்பா, பாய், டேக் கேர், பார்க்கலாம். நைட் லைவ் முழிச்சிருந்தீன்னா வா, சரியா? Eleven to ten to eleven, டென்த்துக்கு மேலே வாங்க. ராயல் ஃபில்டரா? ஹாய் தனுஷ். தனுஷ்
ஃபில்டர் கிடையாது, அது ட்விட்டரு.
ஐயோ,
எனக்கு தெரியாம அப்ப சிகரெட் வாங்கி அடிக்கலையே நீ? ராயல் ஃபில்டரு. அப்புறம் எது நீ ராயல் ஃபில்டருன்ற?
என்னது? அங்க இருக்குன்னு நினைச்சு சொன்னேன். பாய் மாமான்னு ஒரு ஜீவன் சொல்லிச்சே, சொன்னியா?
Parveen tata, bye bye bye
tata, வரட்டா, போயிட்டு வாங்க.
bye bye.
இந்த நாயெல்லாம் எங்க இருந்தா வருதோ? சோறு தான் தின்னுதா வேற ஏதாவது தின்னுதான்னு தெரியல. உயிரை எடுக்கிறதுக்குனே வந்து உட்காந்து போயிடும். ஹலோ, எவனா பேட் கமெண்ட் போட்டீங்கன்னா மரியாதை இல்லாம உங்க அம்மால கேட்பேன்டா. உங்க அம்மாங்களை தான் இழுப்பேன் நான். சொல்லிட்டேன் நான். மரியாதையா பேசுறீங்கன்னா மரியாதை, நான் சொல்லிட்டேன். இல்ல வெளியில போங்கடா அயோக்கிய ராஷ்டிரங்களா, எதுக்குடா வரீங்க லைவுக்குள்ள?
வந்துடுங்க.
பேட் கமெண்ட் போகிற கம்யூனிட்டிக்கு தான் அந்த அந்த திட்டுறோம். எல்லாரையும் நான் சொல்லுவேன், மரியாதையாக பேசலைன்னா நானும் மரியாதைக்கு
கிட்ட வருதம்மா. இதுதான் அனுப்புவாசி.
அவனுக்கு பண்ட மண்ணெல்லாம் வச்சுட்டாங்க. அப்படியாப்பா, சாப்பிட போறேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? யுவா, நேற்று நீங்க தானே பேட் கமெண்ட் போட்டது. I know யா, உன் ஐடி ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். I know. எவன்லாம் பேட் கமெண்ட் போறானோ அவன் ஐடிலாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன்.
அது என்ன நத்தம் மெர்சல் பாய்ஸ் சாப்பாடு.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. அது அவர் ஐடி பேரு.
ஏன் அது நத்தம்னு வச்சிருக்கிறது?
சா நத்தம்னா ஊர் பேரு அப்படிதான் நினைக்கிறேன்.
நத்தம்னா என்ன?
அக்கா இது மாதிரி பேசாதீங்க. ஆமா ஆமா, இப்போ மாமா கிளாஸ் எடுத்துட்டா இருப்பான், சொல்லிட்டேன் பேச மாட்டேன். அக்கா தப்பு. ம் எதுமா தப்பா பேசுற? ரிப்போர்ட் அடிப்பேன் சொன்னது தப்பா? கிருத்திக் ராஜ் இன்னும் இல்லப்பா. சாப்பிட்டீங்களா நீங்க? வரான் பாரு அடுத்து கம்மநாட்டி. பாரு டேய், ஒழுங்கா மரியாதையா கமெண்ட் போட்டுரு, இல்லைன்னா அவ்வளோதான் உன்னை.
அவன் ஒரு பொம்னாட்டி, அவன்
வேமான் எதுக்குடா வர்றீங்க இப்படி கமெண்ட் போடுறதுக்கு?
சொல்லுங்க. நாட்டி கம்நாட்டி பொம்நாட்டி. ஏன்?